இங்கே தான் பார்த்தீங்கன்னா 108 அம்மன் கோவில். முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் காலியாக இருந்தது. இப்போ வந்து ஒரு நிழல் கூடம் மாதிரி கட்டின்னு இருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் 108 அம்மன் கோவில். உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹைட்டாக அம்மன் வந்து அமைஞ்சிருப்பாங்க. இங்கே தெரியுது பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா 108 அம்மனையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம். நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது, பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகனை தான் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், தமிழ் கடவுளான முருகப்பெருமாளுக்கு 6 படை வீடுகள் அமைஞ்சிருக்கு. அதாவது Thiruthani, Thiruchendur, Thiruparankundram, Swamimalai, Palanimalai, Paramodhir சோலைன்னு சொல்லிட்டு 6 படை வீடுகள் முருகப்பெருமானுக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 6 படை முருகனையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணால் எப்படி இருக்கும். இங்கே இருக்கிற முருகர் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து சித்தூருக்கு போகிற ரூட்டில், அதாவது கோபாலபுரம் புதூர் கிராமத்தில் இது அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொன்னையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரும் சோளிங்கரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரு தொலைவில் இங்கே இருக்கிற முருகப்பெருமாள் ஆறு படை முருகர் பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. வாங்க ஆறு படை முருகனையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து போர்டு இருக்குது பாருங்க. இதான் வந்து கோவிலோட ஷேப்பு. ஒரு ஸ்டார் வடிவில் இங்கே வந்து கோவில் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட்ல வந்து பிள்ளையார் சன்னதி அமைஞ்சிருக்கு. அவரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது தான் நம்ம வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர் அமைஞ்சிருக்காங்க ஃபர்ஸ்ட்லேயே. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த ரூட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சோளிங்கர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தூருக்கு போகிற இந்த வழியிலே இங்கே நடுவுலேயே இருக்குது, அதாவது ரோட்டுக்கு ஓரத்துலேயே இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே என்ட்ரன்ஸில் வந்து பஞ்சமுக விநாயகர், பக்கம் வந்து யானை சிற்பம்.
இந்த வேண்டுதலுக்காக வந்து இந்த தேங்காய் கட்டி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க தேங்காய்ன்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே நம்பர். பார்த்திங்கன்னா கோவில் உள் சுற்று பிரகாரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் வேண்டுதலுக்காக நிறைய பக்தர்கள் இங்கே வந்து கட்டி வச்சுருக்காங்க. இது இங்கே வந்து ரொம்ப சிறப்பான வேண்டுதலாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கோவில் சுற்றி இருக்கிற அந்த கோஷ்டங்களில் பார்த்திங்கன்னா விநாயகரே தான் அமைஞ்சிருக்காரு. இந்த வேண்டுதலோட விளக்கம் வந்து இந்த போர்டில் இருக்குது பாருங்கள். நம்ம படித்து தெரிஞ்சுக்கின்னு இந்த வேண்டுதலில் நம்ம வந்து செய்யலாம். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பஞ்சமுகர் விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஆறுபடை முருகனை தரிசனம் பண்ணலாம். வாங்க போகலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து இயற்கையாக வந்து பராமரிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இயற்கை சூழ்ந்த நடுவில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு.
நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது, அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே இருக்கிற ஆறுபடை முருகனுடைய வந்து விமானம் பார்த்திங்கன்னா மேலே அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து இவ்வளோ தூரம் தான் வந்தோம். இவ்வளோ தூரத்துலேயே கோவில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா போர்டில் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் இங்கே கோவில் அமைஞ்சிருக்கு, ஒரு ஸ்டார் வடிவில். நம்ம வந்து கோவிலுக்கு மேலேருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். ஸ்டார் வடிவில் ஆறு படை முருகனும் அமைஞ்சிருக்காங்க. வாங்க கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். கோவிலோட சுற்றுப்பகுதியும் பார்த்திங்கன்னா மலைகள் ரொம்ப அற்புதமாக இயற்கையாக அமைஞ்சிருக்கு. நடுவில் கோவில். இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம கார் பார்க்கிங், வண்டி இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம பார்க்கிங் பண்ணிக்கிறதுக்கு வசதிகள் இங்கே வந்து நிறையவே இருக்குது. எல்லாமே கோவில்கிட்டே வந்து வண்டியில் வந்துடுறாங்க. இன்னும் கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது கோவிலில், இன்னும் ஃபினிஷ் ஆகலை. பார்த்தீங்கன்னா தெரியும், கோவிலுக்கு வந்து கட்டுமான வேலை செய்கிறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லெல்லாம் வந்து இருக்குது. பக்கம் ஜெல்லி மண் எல்லாம் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த கோவில் இன்னும் கிராண்டாக வந்து கட்டின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு வீடியோ போடலாம் எப்படி இருக்கும்ன்ட்டு. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஈஸ்வரர் சிலை வந்து அமைக்கிறதுக்காக கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். முடிஞ்ச பிறகு பார்த்தா ஒரு மலைக்கு மேலே சிவபெருமாள் அமர்ந்த கோலத்தில் வந்து அமைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதோட டிசைனிங்கெல்லாம் வந்து நமக்கு தெரியுது நல்லாவே. ஒரு மாதிரி ஷேப்பாக வந்து இங்கே வந்து பண்ணின்னு இருக்காங்க. ஒரு தியான நிலையில் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறதா வந்து இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான். பாருங்கள், இப்படி பார்த்தாவே தெரியும் ஒரு மாதிரி ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஸ்டார் வடிவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முருகப்பெருமாளோட சன்னதியோட விமானத்தை வந்து பார்க்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் முருகர், ஒரு சிறிய மண்டபம் முருகர் அமைஞ்சிருக்காரு. பக்கத்துலேயே படி.
இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ், உள் நுழைவு என்ட்ரன்ஸு. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள் அமைச்சிருக்காங்க, நல்லா காற்று வசதியோட. ஃபர்ஸ்ட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கரிமலை முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு, ஆறுமுக பெருமாள். கஜலட்சுமியோட சிற்பம் என்ட்ரன்ஸ் வாசலில் படி. இந்த என்ட்ரன்ஸ் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்டில் பலிபீடம், மயில் வாகனம், சண்முகர். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.
உடம்பு ஆரோக்கியத்துக்கு, அப்புறம் வந்து வாஸ்து பிரச்சனைக்கு, குழந்தைங்க படிக்கிறதுக்கு, அதுதான் ஸ்ரீ சக்கரம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும்.
இந்த சக்கரத்தோட 100 ரூபாய். மீதெல்லாம் தாழ்த்தான். ஃபர்ஸ்டில் பார்த்தீங்கன்னா கரிமலை முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணோம். அடுத்தது Thiruparankundram.
Thiruparankundram.
Thiruparankundram தாயாரோட கீழே இருக்கிற சிற்பம் யானையும் அந்த இதுவும் ரொம்ப.
இங்கே அடுத்தது Thiruparankundram, அதாவது பலிப்பீடம் மயில் வாகனம் ரெண்டாவது. கோயில் ஃபுல்லாகவே வந்து கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. இன்னும் ரெடி பண்ணின்னு தான் இருக்காங்க.
கரிமலை ஃபஸ்ட்டு Thiruparankundram ஸ்டார்ட்.
அதாவது ஃபஸ்ட்டில் வந்து கரிமலை முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணோம். ஆறு படைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சன்னதி Thiruparankundram நம்ம தரிசனம் பண்ணோம். அடுத்தது கோயில் ஃபுல்லாகவே இந்த
தலை பொறுமையாக எடு.
பழைய கோவில்கள்லாம் இருக்கிறது போல் தூண்கள் அதிகமாக இருக்குது. Thiruchendur,
Thiruchendur முருகன் அங்கே வெறும் முருகன் மட்டும் இருப்பார்.
Thiruchendur இல் முருகர் மட்டும்.
எதுவும் வேலோடு இருப்பார் முருகர். சோழ அவனோட முகமான பிறகு தனியாக இருப்பார் இல்லையா, இந்த Thiruchendur. அங்கே Paramodhir solai இது Thiruchendur.
இரண்டாவது Thiruchendur முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணோம். அவருடைய சன்னதி ரொம்ப அற்புதமான டிசைனிங்
ஆட்டம் ஆரம்பிக்கூடாது.
எல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அடுத்தது இங்கே வந்து விநாயகர் வித்தியாசமாக வந்து தலைக்கு மேலே நாகம், 5 தலை நாகத்தோட விநாயகர் பெருமாள் அமைஞ்சிருக்காரு.
நாகத்தோடு
எப்பவுமே வந்து ஆலமரத்துக்கு அடியில் பார்த்திங்கன்னா நாகர், அதுக்கப்புறம் விநாயகர் நடுவில் அமைஞ்சிருப்பார். இங்கே பார்த்திங்கன்னா தலைக்கு மேலேயே 5 தலை நாகம் கொண்ட விநாயகர். ரொம்ப அற்புதமான காட்சி.
இங்கே இருக்கிற வந்து தூணில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சிற்பங்களை வடிச்சிருக்காங்க. மயில், வேலு, இந்த சைடு கந்தன் கொடி, ரொம்ப அற்புதமாக இருக்குது சிற்பம். இங்கே பார்த்தீங்கன்னா பலிபீடம், மயிலோட வாகனம். ஸ்ட்ரைட்டாக Palani ஆண்டவர் மயில் மேலே, அவரோட வாகனமான மயில் மேலே அமர்ந்து வேலோட காட்சியளிக்கிறாரு Palani ஆண்டவர். பழனிமலை முருகப்பெருமான். எல்லாமே இந்த ராஜ அலங்காரம்னு சொல்லிட்டு தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக ஒரு அமைப்போடு இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. விசேஷ நாட்களில் வந்து முருகப்பெருமாளுக்கு அலங்காரம் செய்வாங்க. இப்போ இது வந்து சாதா நாட்கள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வடிவில் அமைஞ்சிருக்காரு. இங்கே வந்து இங்கே இருக்கிற முருகப்பெருமாள் வந்து என்னென்ன படை வீடுன்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க. இந்த எல்இடி இந்த இது மாதிரி போட்டு அமைச்சு அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் Palani. அடுத்தது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சோறு பாருங்கள், ஒரு மாதிரி ஷேப்பில் இருக்கும். அதாவது இது வந்து ஸ்டார் வடிவில் வந்து இருக்கிறதால இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தேர், கல் தேர். இந்த காலகட்டத்தில் இருக்கிற கல் தேர் அமைச்சிருக்காங்க. வள்ளுவர் கோட்டத்தில் வந்து நம்ம கல் தேர் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் அமைக்கப்பட்ட கல் தேர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சக்கரம் எல்லாம் அழகாக அமைச்சிக்கிறாங்க. சக்கரத்துக்கு இந்த கடிவாளம் சூப்பராக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சுற்றியும் அந்த மாதிரி ஜன்னல் அமைச்சிருக்காங்க காத்தோட்டத்துக்காக. ஃபுல்லாகவே இருக்குது ஜன்னல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Swamimalai. Swamimalai.
இந்த ராஜா அலங்காரம் மாதிரி இல்லை, தலைக்கு மேலே நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காரு Swamimalai.
ம்.
எல்லாம் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடமும் மயிலோட வாகனத்தையும் அமைச்சிருக்காங்க. Swamimalai முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம், நம்ம கோவில் சுற்றி வந்துட்டு இருந்தோம். நம்ம ஃபர்ஸ்டில் வந்து கரிமலை முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணியிருப்போம். அவருக்கு வந்து 6 முகம் கொண்டு அமைஞ்சிருக்காரு. ஃப்ரண்ட்டில் நம்ம பார்த்துருப்போம் 3 முகம். இங்கே வந்து பேக் சைடில் இருக்கிற 3 முகமும் நம்ம தரிசிக்கிறதுக்காக இங்கே வந்து கண்ணாடி மாதிரி அமைச்சு பின்புறத்தில் இருக்கிற 3 முகத்தையும் நம்ம வந்து பார்க்கறதுக்காக அமைச்சிருக்காங்க. சரியா தெரியும், 3 முகமும் தெரியுது பாருங்க நல்லாவே.
ம்.
இந்த மாதிரி வந்து ஜன்னல், கண்ணாடி ஜன்னல். கோவில் சுற்றியும் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் சூப்பராக இருக்குது. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் வந்து ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. நாகம் இந்த காலகட்டத்தோட கல் சிற்பம் ஃபுல்லாகவே டிசைனிங் நல்லாவே இருக்குது கோவில் சுற்றியும். நம்ம ஒவ்வொரு முருகப்பெருமானும் தரிசிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா கோவிலை ஒரு சுற்றி வலம் வந்து தரிசிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி இருக்குது. நம்ம இதை சுற்றி வரும்போதே அவரை வந்து சுற்றி வர்றது தான் நம்ம வந்து இருக்கு. அடுத்தது Thiruthani அரோகரா Thiruthani முருகர் வள்ளி தேவி.
Thiruthani முருகன்.
அஞ்சாவது, சரி அஞ்சாவது படை வீடா.
அஞ்சாவது.
இன்னொரு விஷயம் பாரு, அந்த கோவில் இருக்குல்ல, அதாவது இது கரிமலை முருகன், 4 பக்கமுமே அந்த வந்து பார்க்கலாம் போல இருக்கு.
ம். கரிமலை முருகன். ம்.
இந்த பக்கமும் கண்ணாடி இருக்கு பாரு.
ஆமாம், நாலு பக்கம் முகம் பார்க்கலாம்.
இதுக்கு அடுத்தது 6வது படை வீடு.
Paramodhir solai ஆறாம் படை வீடு. கற்பூரம் விளக்கு ஏற்றாதீர். இங்கே பார்த்தீங்கன்னா பாதாள சிவலிங்கம் அமைஞ்சிருக்கான். ஆறாம் படை முருகனை தரிசனம் பண்ணதுக்கு அடுத்தது இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பாதாள சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஆளுக்கு 5 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படி சுற்றி வரலாம். இது வந்து கோவிலுக்கு அதாவது அண்டர் கிரவுண்டு மாதிரி அமைச்சு இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தால் இப்படி தான் சுற்றி சுற்றி வந்த இடத்துக்கே வந்துட்டோம் நம்ம. இங்கே இருக்கார் பாருங்க.
பாதாள சிவன்.
ஆமாம், சிவபெருமாளை பார்க்கணும், ஒரு சுற்றி சுற்றி தான் வரணும். அதுதான் ஒரு சிவபெருமாளோட அமைப்பு, அவரோட சக்தி. அவரெல்லாம் சாதாவாக பார்க்க முடியாதுல்ல. வந்து முன்னாடி வந்து சிவலிங்கம், அதுக்கு பின்புறமாக சுதை சிற்பமாக சிவபெருமாள் தியான நிலையில் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பாறைகள்லாம் வந்து மலை மாதிரி அமைச்சு ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி தியானம் வடிவில். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு தியான நிலையில் சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. இது பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஒரு படிகள் அமைச்சு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஆறுபடை முருகர் அமைஞ்சிருக்காரு. அடித்தளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதாள லிங்கம் அமைஞ்சிருக்கு. வந்து ஒரு ஆளுக்கு வந்து 5 ரூபா நம்ம வந்து கொடுத்துட்டு வந்து இவரை தரிசனம் பண்ணலாம். இதுக்கு அடுத்தது என்ன இருக்குது?
அதான். இல்லை.
இது வந்து கோவிலுக்கு வந்து அடிப்புறன்றதால நிறைய தூண்கள் மாதிரி அமைச்சிருக்காங்க. வேற எதுவும் இல்லைல்ல, அவ்வளோதான்.
இங்கே வந்து ஒவ்வொரு சன்னதி கீழே வந்து ஒரு மாதிரி இது மாதிரி அமைச்சிருக்காங்களா, அடித்தளம் மாதிரி. ஆஹா, அந்த கோபுரத்து வெயிட்டு தாங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து சன்னதினே நினச்சிருந்தோம். இது வந்து சன்னதி இல்லை. இங்கே இந்த பாருங்கண்ணா, இந்த பக்கமும் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து அடித்தளத்தில் இருக்குது. நீங்கள் வந்து மேலேயே போகாமல் இந்த மாதிரி ஒரு இடமும் இருக்குது. இங்கே வந்து இங்கே இருக்கிற பாதாள சிவபெருமாளை தரிசனம் பண்ணலாம். அவ்வளோதான். இங்கே இது மட்டும்தான் இருக்குது. அவ்வளோதான். வெளியே போகிறதா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இங்கே இருக்கிறது தெரியாது, வந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய வந்து மேலேயும் வந்து நிறைய ஜன்னல் அமைச்சிருக்காங்க. இது சுற்றியும் ஜன்னல் வந்து குறை இல்லாமல் வந்து அமைச்சிருக்காங்க. நல்லா காற்று வசதி அதிகமாகவே இருக்கும். நிறைய தூண்கள், பழைய கோவிலில் தான் நம்ம எப்பவுமே தூண்கள் பார்ப்போம். இங்கே கூட வந்து நிறைய தூண்கள் அமைச்சிருக்காங்க. இப்போ மேலே போகலாம்.
ஒவ்வொரு கல்லும் விநாயகர் முகமாக தெரியும்.
ம்
அது வந்து இப்போ பார்க்கறதுக்கு ஒரு இதுவாக அந்தஸ்தாக தெரியும்.
ம் அது சுயம்பா வந்ததுங்களா?
சுயமாக வந்து.
சரி சரி, பார்த்தாவே தெரியுதுல்ல.
ஸ்ரீ கிருத்திகை செவ்வாய்க்கிழமை இவங்கெல்லாம் நல்லா
ம். விசேஷம்.
இன்றைக்கே ஒரு ஜனம் தான். அதனால கூட இன்றைக்கி ஜனம் காலையிலேருந்து வந்துனே இருக்கிறாங்க.
ம் நல்லா இருக்கும்.
எல்லாமே பார்த்தீங்களா? கீழே சிவனை பார்த்தீங்களா? போயிட்டு
ஆ பாரு.
நல்லா எடுத்துட்டீங்களா இல்லையா?
ஆ
ரைட்.
நம்ம வந்து உள்ளே வந்து ஆறுபடை முருகனையும் தரிசனம் பண்ணிட்டோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது கோவில். எல்லாருமே வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஆறுபடை முருகனோட அழகை. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆறுபடை முருகனையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணது அவ்வளோ திருப்தியாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க கோவில். பார்த்திங்கன்னா இந்த பழமையான கோவில் மாதிரி நிறைய வந்து தூண்கள் கொண்டு அமைச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு கோவில் அமைச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ள ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் வடிவில் அமைச்சிருக்கு. நம்ம வந்து கோவில் சுற்றி பார்த்திங்கன்னா தெரியும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்ம கோவில் சுற்றி வர முடியாது, சுற்றி வரத்துக்கு வழி சரியில்லை. ஆனால் இது ஒரு ஸ்டார் வடிவில் அமைச்சிருக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. சிவபெருமாள் அமர்ந்த கோலத்தில் வந்து இங்கே மலைக்கு மேலே அமர்ந்த கோலம் வடிவில் வந்து இங்கே அமைக்கிறதுக்காக கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருந்தது ஆறு படை முருகனையும் தரிசனம் பண்ணுறதுக்காக. நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பக்கம் பொன்னை சைடோ இல்லை சோளிங்கர் இந்த மாதிரி வந்தீங்கன்னா இது கொஞ்சம் வந்து கிட்டத்தில் தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்லேயே அட்ரஸ் சொல்லியிருப்பேன். வள்ளிமலைக்கு வந்தால் கூட நம்ம வந்து இது வந்து கிட்ட தான் நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான கோவில். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து ஆறு படை முருகனையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணோம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது, இன்னும் முழுமை அடையலை. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கோவிலில் வந்து ஒவ்வொரு பிரகாரத்துலேயும் முருகருக்கு வந்து இங்கே வந்து ஆராதனை எல்லாம் நடைபெறுது. நம்ம பக்தர்கள் வந்து முருகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி, பௌர்ணமி, அதுக்கப்புறம் வந்து இந்த சூரசம்ஹாரம்லாம் வந்து இங்கே நடக்குது. அதையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த விசேஷ நாட்கள்லாம் இங்கே வந்து எல்லா நாட்களும் முருகருக்கு என்னென்ன விசேஷ நாட்களோ அது வந்து இங்கே எல்லாமே வந்து நடைபெறுது. நம்ம வந்து அந்த மாதிரி டைம்லேயும் வரலாம், இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயும் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். கோவில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோவில் கரிமலை ஆறுபடை முருகனை தான் தரிசனம் பண்ண வந்தோம்.